Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 143ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்கிறேன். சங்கீதம் 143ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்கிறேன் என்ற தாவீதின் சங்கீதத்தை நாம் படிக்கும்போது நம்முடைய ஆத்மா ஒரு ஆறுதல் அடைகிறது. இந்த தாவீதின் வசனத்தை நாம் திரும்ப திரும்ப படிக்கும்போது நமக்குள் எழுகின்ற கேள்விகளுக்கு விடை தெரிந்தால் இந்த வசனத்தின் முழு ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த தாவீதின் ஜெபத்தை போல நாமும் ஜெபிக்கிறோம். தாவீதை போல நாமும் ஜெயம் பெற வேண்டும் என்ற எண்ணமும் நமக்குள் வருகிறது. சின்ன தாவீதுதான் பெரிய கோலியாத்துக்கு பயப்படவில்லை. பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டும் பயப்படவில்லை. ஆனால் தன் மாமன் சவுலிடம் தப்பிக்க ஓடி ஒளிந்தான். கர்த்தரையே புகலிடமாக கொண்டான். தாவீது கர்த்தரிடத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு முன்பாக பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன், என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தை போல் என் ஆத்மா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று சொல்லியும் ஜெபிக்கிறார். ஆம், கர்த்தர் தன்னை இதுவரை எல்லா சத்துருக்களிடமிருந்தும் தப்புவித்ததை நினைத்து பார்க்கிறார். கோலியாத்தை கொன்றதை நினைத்து பார்க்கிறார். சிங்கத்தின் வாயை கிழித்து போட்டதை நினைத்து பார்க்கிறார். இதுவரை என்னை தப்புவித்தது நீரே, எனவே நீரே எனக்கு புகலிடம் என்று ஜெபிக்கிறார். அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கத்தில் இருக்கிறோம். போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. எப்போது நம்மை விழுங்கலாம் என்று சத்துரு சுற்றித் திரிகிறான் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கிற சத்துருக்களின் கைகளுக்கு நாம் தப்புவிக்கப்பட வேண்டுமானால் தாவீதைப் போல இதுவரை கர்த்தர் நம்ம எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் தப்புவித்ததை நினைத்து தியானித்து யோசித்து கிருபையையும் நாம் நடக்க வேண்டிய வழியையும் அவரிடத்தில் கேட்டு அவரையே நம்முடைய புகலிடமாக கொண்டு உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவதாக, நான் உமது அடியேன் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய சத்துருக்களின் கைகளுக்கு நம்மை தப்புவித்து அவர்களின் கண்களுக்கு முன்பாகவே நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்து நம் ஆத்துமாவை மகிழ பண்ணுவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலர்களை எகிப்தியர்களின் கைகளுக்கும் யோசேப்பை சகோதரர்களின் கைகளுக்கும் தாவீதை தன்னுடைய மாமனின் கைகளுக்கும் தானியேலை சிங்கத்தின் வாய்க்கும் தப்புவித்த எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, இதுவரை எங்களையும் எல்லா சத்துருக்களிடமிருந்து தப்புவித்து பாதுகாத்து வழிநடத்தி வந்த எங்கள் புகலிடமே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். இப்போதும் எங்களை சுற்றி இருக்கிற எல்லா பொறாமை வன்கண்களுக்கும் சத்துருக்களின் கைகளுக்கும் எங்களை தப்புவித்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.